ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் அப்படின்றத பார்ப்போம். முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம நாட்கள்ன்றதை பார்ப்போம். இந்த வாரத்தின் கோல்சாரம் அப்படின்னு எடுத்தோமேனா காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் சூரிய பகவானும் இருக்கார். கன்னியில கேதுவும், கும்பத்தில் சனி செவ்வாய், மீனத்தில் புதன் சுக்கிரன் மற்றும் ராகு, இந்த மூன்று கிரகங்கள். சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடியவர். இந்த வாரத்தில் பார்த்தேனால் இந்த வாரத்தில் ஹஸ்த நட்சத்திரம், அதாவது கன்னியா ராசியிலிருந்து மூல நட்சத்திரம் வரலும் போறார், அதாவது தனுசு ராசி வரலும் போறார். இந்த வாரத்தில் வரக்கூடிய பெயர்ச்சிகள் அப்படின்னு சொல்லக்கூடியது பார்த்தாலேயானால் இருபத்தி ரெண்டாம் தேதி அன்னைக்கு செவ்வாய் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கும், இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு சுக்கிர பகவான் மீன ராசியிலிருந்து மேஷ ராசிக்கும் போறான். இது வந்து இந்த வாரத்தினுடைய கோல்சாரம். இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்த்தோமே ஆனால் இருபத்தி மூணாம் தேதி, அதாவது செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு பௌர்ணமி. இந்த பௌர்ணமியினுடைய விசேஷம் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷம். அதாவது மதுரை மாநகரமே மிகப்பெரிய விழா கோலம் பூண்டு இருக்கக்கூடிய காலகட்டம். தண்ணியை ஒருத்தருக்கு ஒருத்தர் பீச்சி அடிக்கிறதும் கள்ளழகர் ஆற்றுல இறங்குறது பெரிய விசேஷமாக கொண்டாடப்படுறது. மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கல்யாணத்தை போய் பார்க்கறதுக்கு போகக்கூடிய கள்ளழகர் ஆற்றுல இறங்கி போகிறார். அது தவிர பௌர்ணமி அன்னைக்கு வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாள். கார்த்தால எட்டு நாலுலேருந்து எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு, அதாவது ஒன்றரை மணி நேரம் தொண்ணூறு நிமிஷம் இருக்கக்கூடிய காலகட்டம். வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நேரத்தை வந்து வாஸ்து வாஸ்து நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாளில் வந்து எந்த விதமான தோஷமும் இன்றி நீங்கள் வந்து மனை பூஜை செய்யறது, அதை தவிர வாசக்கால் நடுறது, குளம் வெட்டுறது, கிணறு வெட்டுறது, வாசல் பந்தல் போடுறது, புது மனை கிரகப்பிரவேசம் பண்ணுறது, அதை தவிர வந்து மனைக்கு அடுகோல் ஊன்றது, அதை தவிர வந்து பில்டிங் கா கட்டுறதுக்கு புதுசாக கையெழுத்து போட்டுக்கிறது, இதெல்லாம் வந்து இந்த இருபத்தி மூணாம் தேதியான செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி நாலு நிமிஷத்துலேருந்து ஒம்பது மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரலும் இருக்கக்கூடிய வாஸ்து புருஷன் கண் விழிக்கும் நாளில் பண்ணலாம். அதுவும் எந்த நேரத்தில் பண்ணலாம் இந்த தொண்ணூறு நிமிஷத்துலையும் அப்படின்னு பார்த்தோம்னா அஞ்சாக பிரிச்சிருக்கா. இது பதினெட்டு பதினெட்டு நிமிஷமாக பிரிச்சிருக்கா. வாஸ்து புருஷன் கண் விழித்து தன்னுடைய அதாவது காலை கடன்களை முடிக்கக்கூடியது முதல் பதினெட்டு நிமிஷம். அதுக்கப்புறம் ஸ்நானம் பண்ணுறார், அதுக்கப்புறம் வந்து பூஜை பண்ணுறார், கட சாமிக்கு பூஜை பண்ணுறது, அதற்கு பிறகு வந்து போஜனம் செய்தல், அதற்கு பிறகு வந்து தாம்பூலம் தரித்தல். இந்த போஜனம் செய்யும் காலகட்டத்திலும் தாம்பூலம் தரிக்கும் காலகட்டத்திலும், அதாவது கடைசி முப்பத்தி ஆறு நிமிஷம், அதாவது எட்டு ஐம்பத்தி ரெண்டுலேருந்து ஒம்பது முப்பத்தி நாலு வரலும் இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த வாஸ்துக்குண்டான பூஜைகளை பண்ணுவீர்களே ஆனால் அந்த காரியம் நிச்சயமாக, அந்த வீடு நிச்சயமாக நல்ல ஒரு ஏற்றத்தையும், அதாவது கடக்கால் போட்டு ஆரம்பிக்கிறீங்க ஒரு வேலையை அப்படின்னா அது நிச்சயமாக நல்லபடியாக முடியக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கும். அதாவது ஒரே ஒரு திதி மூன்று நாட்கள் வர்றது, இல்லைன்னா மூன்று திதி ஒரு நாட்களில் வர்றது திரிதினஸ்பிருக்குன்னு சொல்லக்கூடியது. அது வந்து கரிநாள்னு சொல்லுவாள். இந்த இன்னைக்கு வந்து இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு பிரதமை திதி வந்து மூன்று நாட்கள் வருது. அதாவது முதல் நாளான முதல் நாள்லேயே வந்து பிரதமையை வந்து ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதயத்துக்கு முன்னாடியே பிரதம ஆரம்பிச்சுடுறது. சூரியன் உதிச்சு அறுபது நாழிகையும் வந்து இருக்குது. அதுக்கு அடுத்த நாளில் ஒரு நாழிகை ரெண்டு நாழிகை இருக்குது. அதனால மூணு நாள் கணக்கு வர்றதுனால திரிதினஸ்பிருக்குன்னு பேர். இந்த நாளில் இருபத்தி நாலாம் தேதி அன்னைக்கு வந்து கரிநாள்னு போட்டிருக்கும். எந்த ஒரு சுபகாரியங்களும் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. இந்த வாரத்தில் பார்த்தேனால் இருபத்தி ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து சதுர்த்தி, சங்கட ஹர சதுர்த்தி, அதாவது தேய்பிறை நாலாம் நாள், அதாவது வளர்பிறையிலும் தேய்பிறையிலும் வரக்கூடிய நாலாம் நாள் வந்து சதுர்த்தின்னு விநாயகருக்கு மிகப்பெரிய விசேஷம். இதில் தேய்பிறையில் வந்து சங்கடங்களை போக்கக்கூடியது, வளர்பிறையில் வர சதுர்த்தின்னு சொல்லக்கூடியது. வளர்பிறையில் அதாவது இப்போ தேய்பிறை போகிறதுனால தேய்பிறை நாலாம் நாள்ன்றதால சங்கடங்களை போக்குறதுக்கு வேண்டுகிறது, தங்களுடைய கஷ்டங்கள் போக்குறது வேண்டுகிறது, எல்லா விஷயங்களும் சொல்கிறத வந்து சங்கட ஹர சதுர்த்தி அப்படின்னு சொல்லுவாள். பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு ஒரு ஒம்பது பிரதட்சணம் பண்ணிட்டு தோப்பு கண்ணம் போட்டு ஒரு தேங்காய் உடச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பிரச்சனைகளும் போகும். இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு வராக ஜெயந்தி அப்படின்னு போட்டிருக்கும். இந்த வாரம் மொத்தமே பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றத்தோடு செல்லக்கூடிய வாரம். இந்த வாரத்தில் சந்திராஷ்டமா, அதாவது ராசிகள் எது எதுன்னு பார்த்தோம்னா கும்பம், மீனம், மேஷம், ரிஷபம், இந்த நான்கு ராசிகளுக்கு சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் இருக்கக்கூடிய காலத்தை சந்திராஷ்டமம்னு சொல்றோம். மதிகாரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால முடிஞ்ச வரலும் எந்த ஒரு புதிய முடிவுகளும் எடுக்க வேண்டாம், வெளியூர் வழிமான பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்றோம். ஒருவேளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் போய் ஒரு பத்து குடம் தண்ணி கொண்டு வந்து பிள்ளையார் கோவிலில் போய் கொட்டிட்டு வாங்க, பிள்ளையாருக்கு சேர்த்துட்டு வாங்க, அபிஷேகத்துக்கு நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுக்கு வரும். இந்த வாரம் உங்களுக்கு இந்த அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்காலிங்கில் போயிட்டுருக்கும். நீங்கள் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth, name, உங்களுடைய பேரண்ட்ஸ் நேம் வந்து அனுப்பி வைங்க. என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன்.
அதற்கு பிறகு உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன். அதற்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து உங்களுடைய பிரச்சனைகள் என்னன்றதை பார்த்து, சந்தி இருக்கா, தசா சந்தி, நட்சத்திர சந்தி, லக்ன சந்தி ஏதாவது இருக்கான்றதையும் பார்த்துட்டு, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு, இந்த இன்றைய கோல்சார பிரகாரம் என்னென்ன பலன்கள், எதனால் பிரச்சனைகள்ன்றதை பார்த்துட்டு எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். இப்போது மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்ன பலன்னு பார்க்கலாம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி செவ்வாய் பகவான். இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுதே ராசியின் அதிபதி உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல வந்துடுறார். கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வந்துடுறார். பெரிய விசேஷம். இதில் என்ன விசேஷம் அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதனும் பன்னெண்டாம் அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவானும் பரிவர்த்தனை யோகத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றம். இதன் மூலியமாக ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் பதினொ பன்னெண்டாம் இடத்தினுடைய அதிபதி உங்களுடைய ராசியில் பரிவர்த்தனை யோகம் பெற்று ஆட்சி பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் அதிபதினு சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று உங்களுடைய ராசியிலே இருக்கிறது பெரிய விசேஷம். இந்த வாரம் பார்த்தாலேயானால் ஒன்பதாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே, அஞ்சாம் அதிபதி உங்களுடைய ராசியிலேயே, பரிவர்த்தனை யோகத்தில் ஆட்சிநாதன் ஒன்று அஞ்சு ஒம்பது உங்களுடைய ராசியின் கட்டுப்பாட்டிலே வர்றதுனால நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பு. எந்த ஒரு விஷயத்திலையும் வெற்றி நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். நீங்கள் நினைத்த விஷயங்களை அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையப்போகிறது. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. திருமண பாக்கியம் நிச்சயமாக அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ராசியிலேயே சூரியனும் சூரியனும் குருவும் இருக்குது. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். இதன் மூலியமாக ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறதுனால புதிய வேலை, புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். சிறு சிறு தடங்களுக்கு பிறகு முயற்சிகளில் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால சனி பகவான் பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பெற்று மூலத்திரிகோண வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். பத்தாம் அதிபதி பதினொன்றாம் வீட்டில் இருக்கிறதுனால தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பன்னெண்டாம் இடம் அதீத சுபத்துவம், அதீத அதாவது நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். அதாவது செவ்வாய், புதன், சுக்கிரன் மற்றும் ராகு நான்கு கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தோம்னா சுக்கிரன் உச்சம் பெற்று போயிருக்கார். இந்த வாரத்தில் சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலேயே வந்து அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கு வந்துடுறார். இதன் மூலியமாக பன்னெண்டாம் இடம் உச்சம், அதாவது பன்னெண்டாம் இடம் சுபத்துவம் அடையக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் செல்லக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அதுவும் வந்து இந்த மருத்துவ சம்பந்தத்தில் இருக்கிறவங்க, யூனிஃபார்ம் சர்வீசஸில் இருக்கிறவங்க, நெருப்பு சம்பந்தமாக வியாபாரம் செய்பவர்கள், அதை தவிர வந்து சமையல் கலை வல்லுநர்கள், இவர்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. இந்த வாரத்தில் பார்த்தோம்னா அதிவேகமாக செல்லக்கூடிய அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு நான்காம் அதிபதி ஆறாம் இடத்துல இந்த வாரத்தை ஆரம்பிக்கிறார். இருபத்தி ரெண்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி எட்டு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் இருபத்தி மூணாம் தேதி காலை ஒரு ஒம்பது முக்கால் பத்து மணி வரலும் உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். கேதுவோடு சேர்ந்து சஞ்சாரம் சந்திர பகவானுக்கு. சுபர்னுடைய பார்வைன்னு சொல்லக்கூடியது, அதாவது சுக்கிரனுடைய பார்வை இருக்குது. நீச்சம் பெற்ற புத பகவான் நீச்ச பங்கமாய் நீச்சபங்க ராஜயோகம் அடையிறதுனால வேலையின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய, உத்தியோகத்தின் மூலியமாக வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் செவ்வாயினுடைய பார்வை நேரடியாக சந்திர பகவான் மேலே விழுறதுனால சந்திரன் ம அதாவது செவ்வாய் சந்திரன் யோகம், அதாவது சந்திர மங்கள யோகம்னு சொல்லக்கூடிய யோகம் வருது. இதன் மூலியமாக புதிய கடன் வாங்கக்கூடிய பாக்கியம் உண்டு. புதிய கடனும் வந்து புதிய வீடு மனை வாங்கக்கூடிய பாக்கியம் இந்த வாரம் உங்களுக்கு வரும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவான் ஏழாம் இடத்துல வந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழரை எட்டு மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் குருச்சந்திர யோகம் அமையிறது. ஏழாம் இடத்துல சந்திர பகவான் வரார். சந்திர பகவானுக்கு வீடு கொடுத்தவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல உச்சம் பெற்று போயிருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த வாரம் பார்த்தோம்னா இருபத்தி அஞ்சாம் தேதி உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய், அதாவது சந்திர பகவான் ராசியிலேயே சுக்கிர பகவான் வரார். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் இருபத்தி மூணாம் தேதியிலிருந்து இருபத்தி அஞ்சாம் தேதி மாலை ஒரு ஏழே முக்கால் மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. எதிர்பாலினத்தவர் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம், நண்பர்கள் மூலியமாக நல்ல ஒரு வரவேற்பு, நல்ல ஒரு ஏற்றம், அதிக அதாவது வெளியூர் வெளிமாநிலம் சுற்றுலா செல்லக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏ தவிர உங்களுடைய ராசிக்கு பார்ட்னர்ஷிப் கன்சர்னில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அதாவது இருபத்தி அஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை ஒரு மூணே முக்கால் நாலு மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் சந்திராஷ்டம காலமாக இருக்குது. சந்திராஷ்டம காலமாக இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒரு வேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயம் இருந்ததுன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது செஞ்சுட்டு அதற்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பண்ணுறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறையிறதுனால நிச்சயமான ஒரு பெரிய ஏற்றம் நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், தேவையற்ற விஷயங்களில் தலையிட வேண்டாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். அது வந்து இந்த வாரத்தில் இருபத்தி எட்டாம் தேதி கார்த்தாலிருந்து முப்பதாம் தேதி வரலும், முப்பதாம் தேதி கார்த்தால ஒரு பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால குருச்சந்திர யோகம் அமையிறது. தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரம் பார்த்தாலேயானால் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் கோவிலில் போய் அங்கே வந்து ஒரு எலுமிச்சம்பழ மாலை போட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் நிச்சயமாக உங்களுக்கு வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.